Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் ஒரு sweet recipes எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுருவோம். இது கூட ஒரு பத்து பதினஞ்சு வால்நட், பத்து முந்திரி, முழு முந்திரியே எடுத்துக்கிட்டேன். இது கூட பதினஞ்சு பாதாம். இதை அப்படியே அரிசி கசகசாக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் பக்கம் ஊற வச்சிடலாம். கசகசா தண்ணி ஊற்றும் போது மேலால் இருக்கிற மாதிரி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் அரிசி கூட கீழே செட்டில் ஆயிடுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா ஒரு வடியில் போட்டு நீங்கள் கசகசாவை எடுத்து மிக்சி ஜாரில் போடுற மாதிரி இருக்கும். இதில் நான் ஊறின முந்திரி பாதாமில் பாதாம் தோலை மட்டும் நீக்கிட்டு மேலால் இருக்க தண்ணி மட்டும், எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி மட்டும் எடுத்துடுறேன். கசகசா வெளியே போகாத அளவு தண்ணி மட்டும் வெளியே எடுத்துடுறேன். இது வெளியே எடுத்துட்டு கொஞ்சம் இருக்க தண்ணியோடவே அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது இது அப்படியே இருக்கட்டும். நான் இந்த சைடு அடுப்பில் ஒரு அரை லிட்ரு பால் வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். நல்லாவே கொதிச்சு காஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரியே இன்னொரு சைடு அடுப்பில் ஒரு வடை சட்டியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஏலக்காய் போட்டு ஃபஸ்ட்டு பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கொதிக்கிற பாலில் இந்த நெய், பட்டை ஏலக்காய் கிராம்போட நெய்யை அப்படியே தூக்கி ஊற்றிடலாம். இல்லை அப்படின்னா இந்த பட்டை ஏலக்காய் கிராம்பு பொரிஞ்ச அளவு மட்டும் போதும், நெய்யை மட்டும் தூக்கி பாலில் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கேஸ்யூ, பாதாம், வால்நட் பேஸ்ட்டை எடுத்து நம்ம அந்த கொதிக்கிற பாலில் ஊற்றி நல்லா கலந்து விடணும். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிட்டு அடுத்து கிளறதுக்குள்ளே அது கட்டி விழுகிற மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பால் கொதிக்க கொதிக்க அது தானாகவே நம்ம கிளற கிளற கரைஞ்சிரும், அதனால ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு இந்த பாத்திரம் ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி, அதாவது கிளறதுக்கு பொங்கி சீக்கிரம் வெளியே ஊற்றிடும் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியுமே அந்த அடிகனமாக இருக்கிற வடை சட்டியிலேயே ஊற்றிக்கிறேன். இது நமக்கு கிளறதுக்கும் தாராளமாக இருக்கும், அது கொதிச்சு நல்லா வற்றி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால நான் பெரிய ஒரு வடை சட்டியிலேயே ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரையும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா சூப்பராகவே கொதிக்குது.
இது நம்ம வீட்டுக்கு யாராவது புதுசாக வர்ற சொந்தங்கள், கெஸ்ட் அந்த மாதிரி யாரும் புதுசாக வர்றவங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தோம்னா இது நல்லா ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். அந்த ஒரு டம்ளர் குடித்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூட ஒரு பத்து டீஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் ஆட் பண்ணிவிட்டு அமுலில் மிட்டாய் மேடு மில்க் மெய்டு வந்து ஒரு அரை டின் அளவு ஊற்றிக்கிறேன். இதுலேயே ஊற்றிட்டு நல்லா கலந்து விடலாம். சுற்றி பால் எல்லாம் படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதையும் நல்லா எடுத்து விட்டு நல்லா கலந்து விடணும். இதை அப்படியே நம்ம கலந்து விட்டு கொதிக்க கொதிக்க ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல், ரொம்ப திக்காக ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் ஓரளவு மீடியமான ஸ்டேஜ் வரையும் நல்லா கொதிக்க வைக்கணும். இது கூட இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் இது கொதிச்சா போதும். இது கூட நம்ம ஒரு பிஞ்சளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சுட்ருக்கு. உண்மையிலே வர்ற கெஸ்ட்டுக்கெலாம் இது நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ரெசிபியாக இருக்கும். நல்லா சூப்பராக கொதிச்சு அந்த ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொதிக்கும் போதே தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு மட்டும் கொதிச்சா போதும். இதை நம்ம அப்படியே ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு வாமாவும் சாப்பிட்லாம், சூடாகவும் குடிக்கலாம். நல்லா சூப்பராகவே இருக்கும். அது வந்து நம்ம இஷ்டம்தான். சூடாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஸ்வீட் ரெசிபி ரெடி. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பேர் என்ன அப்படின்னா harira recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.